Hi guys, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் கொடுத்தாங்கல்ல. சோ யார் சிறந்த நடிகர், யார் சிறந்த நடிகை, தமிழகத்திலிருந்து என்னென்ன சாதனைகள்லாம் அந்த விருதுல படைச்சிருக்காங்க, இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இது எழுபத்தி ஓராவது திரைப்பட விருதுகள்ல சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது இளைஞர்கள் அனைவராலும் ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய டுவெல்த் ஃபைல் அப்படின்ற படம் தான் வந்து சிறந்த படமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள்ல சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எதுனா டுவெல்த் ஃபைல். சோ யாருக்கு சிறந்த நடிகர் அவார்டு கொடுத்திருக்காங்கன்னா நம்பவே முடியாது. டுவெல்த் ஃபைலுடைய ஹீரோக்கு கொடுத்தாங்க, விக்ராந்த் மாசே அவருக்கு கொடுத்துட்டாங்க. அந்த அவார்டு வேணா அக்செப்டபிள். இன்னொருத்தருக்கும் அவார்டு கொடுத்தாங்க. பட் அந்த படம் எந்த அளவுக்கு ஹிட்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த அவார்டு வந்து ஜவான் படத்துக்கு ஷாருக் கான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ ரெண்டு பேருக்கு சிறந்த நடிகர்களுக்கான விருது எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் கிடைச்சிச்சு. என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஷாருக் கான் ஜவான் படத்துக்காக, இன்னொன்னு டுவெல்த் ஃபைலுக்கு விக்ராந்த் மாசே விக்ராந்த் மாசே. சோ ஹீரோயினுக்கு யாரு கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரீமும் வேக்கப்பும் ஒரு காலத்துல அந்த பாட்டுலாம் கேட்டிருப்பீங்கல்ல, அந்த பாட்டுல ஆக்ட் பண்ணியிருந்த ராணி முகர்ஜி. அந்த பாட்டுக்காக கிடைக்கல. அவங்க இப்போ ஒரு படம் நடிச்சிருந்தாங்க மிஸ்ஸஸ் சட்டர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு தான் சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைச்சிருந்துச்சு. அதே மாதிரி தமிழ்ல இருந்து சிறந்த படமா தேர்ந்தெடுக்கப்பட்டது பார்க்கிங்க. எங்க போனாலும் அதுக்கு தானே சண்டை, பார்க்கிங்க்கு தான் சிறந்த படம். பார்க்கிங் படத்துல நடிச்ச எம் எஸ் பாஸ்கருக்கு தான் சிறந்த துணை கதாபாத்திரம், சிறந்த துணை நடிகருக்கான விருது வந்து தேசிய விருதுகள்ல கிடைச்சிருந்துச்சு. அதே மாதிரி சிறந்த இசையமைப்பாளர் வேற ஒண்ணும் இல்லைங்க, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரேன் வாவாதி அப்படின்னு பாட்டுக்கு இசையமைச்சாருல்ல, அவ்வளவுதாங்க. நம்ம ஜி வி பிரகாஷ் பிரகாஷ்குமார் அவர்களுக்கு தான் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது கிடைச்சிருந்துச்சு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருந்தது. சிறந்த தமிழ் படமாவும் பார்க்கிங் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன். இதே மாதிரி தொண்ணூத்தி ஏழாவது ஆஸ்கார் விருதுகள்னு பார்த்தோம்ல, அதுல சிறந்த படமா தேர்ந்தெடுக்கப்பட்ட படம் எதுன்னு பாத்தீங்கன்னா அனோரா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஹாலிவுட் படம் அனோரா. சோ இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு விருதுகளை பத்தி இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.